அனைவருக்கும் வணக்கம். வராஹி அம்மன் ஆஷாட navaratri ஆறாம் நாள் பூஜை இன்னைக்கு நல்லபடியாக முடிஞ்சிருச்சுங்க. அதுக்கு இடையில Ammu Ammu S P M S சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி அம்மாவுக்கு அர்ச்சனை அபிஷேகம் எல்லாம் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அம்மாவுக்கு சாப்பிட்றதுக்கு என்ன கொடுக்குறதுன்னு தெரில, ஒரே யோசனையாக இருந்தது, என்னடா பண்ணலான்ட்டு. அப்புறம் வீட்டில் பால் இருந்தது, காய்ச்சின பாலும் நாட்டு சர்க்கரையும் போட்டு சரி அம்மாவுக்கு படைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாலும் நாட்டு சர்க்கரையும் போட்டு இன்றைக்கி அம்மாவுக்கு ஆறாவது நாள் வெற்றிகரமாக முடிச்சிட்டேன். பெரிய அளவில் செய்ய முடியலைனாலும் நம்மள்ட்ட என்ன இருக்கோ அதை அந்த அம்மாவுக்கு மனசார கொடுத்தோம்னா ஏற்றுக்குவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் என்கிட்ட இருந்த அந்த பாலையும் அந்த நாட்டு சர்க்கரையும் கலந்து அம்மாவுக்கு வச்சுட்டேன். மனப்பூர்வமாக அவங்க கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டாங்கன்னு நான் மன திருப்தியோடு இந்த ஆறாம் நாள் பூஜையை நல்லபடியாக சிறப்பாக செஞ்சு முடிச்சாச்சு. Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வராஹி அம்மனை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.